சந்தோஷ் ப்ளீஸ். பாருங்க, சொன்னா நீங்க இப்படி கோவப்படுவீங்கன்னு தான் நான் சொல்லல.
அப்படியா? அப்ப நான் கோவப்படுற எந்த விஷயத்தையும் என்கிட்ட சொல்லாம நீ மறைச்சிருவ.
சந்தோஷ்,
இல்ல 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 இல்ல, இப்ப நீ என்ன சொன்ன? நான் கோவப்படுறதுக்காக என்கிட்ட நீ மறைச்சிட்ட, அப்படிதானே? நான் சொல்லிட்டு டோல்னோ. அப்போ இந்த மாதிரி வேற என்னெல்லாம் விஷயம் என்கிட்ட மறைச்சிருக்க? நான் கோவப்படுவேன்னு நினைச்சதுனால வேற என்னெல்லாம் விஷயம் என்கிட்ட நீ மறைச்சிருக்க சொல்லு. உன்கிட்ட தான் கேட்கிறேன் பாரதி, வேற என்ன விஷயம் மறைச்சிருக்க? சரி, என்ன என்ன காரணம் நடந்துட்டு போட்டோம்? ஒன்ன ஒருத்தன் அடிச்சனா எனக்கு கோபம் வரும், எனக்கு கோபம் வந்தே தீரும். எனக்கு உன் மேல ஒருத்தன் கை வச்சிருக்கானா அப்ப எனக்கு கோபம் வராம அதுக்கு என்ன காரணம், அவன் ஏன் அடிச்சா அப்படின்னு நம்ம ஆராய்ஞ்சிட்டு இருக்க முடியுமா? அவன் உன்னை அடிச்சான்னு கேள்விப்பட்டோன்னே எனக்கு என் உயிரை போயிடுச்சு பாரதி. எனக்கு எதுவுமே முக்கியம் இல்லை இந்த உலகத்துல, எனக்கு எதுவுமே முக்கியம் இல்லை, எதுவுமே வேணாம். நான் கூட எனக்கு முக்கியம் இல்லை, எனக்கு நீதான் பாரதி முக்கியம். உனக்கு புரியாது பாரதி, உனக்கு எதுவுமே புரியாது. நான் உன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கேன், நீ எனக்கு என்னன்றது உனக்கு புரியவே புரியாது. ஏ, நீ இல்லாம நான் இல்ல பாரதி.
அப்படி இல்ல சந்தோஷ்.
நீ எல்லாத்தையுமே ரொம்ப இன்டெலெக்சுவலா ரொம்ப அறிவுபூர்வமா யோசிக்கிற, இங்க இருந்து யோசிக்கிற. ஆனா நான் இங்க இருந்து யோசிக்கிறேன். எனக்கு உண்மையான பாசனம் என்ன, உண்மையான வாழ்க்கைனா என்ன, உண்மையான சந்தோஷம்னா என்ன, எதுவுமே தெரியாம கெட்டு சீரழிஞ்சு கெட்டு நாசமா போய் ஒரு ஓரத்தை கிடக்கும் போது நீ எனக்கு கிடைச்ச. நீ எனக்கு கிடைச்சதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில சந்தோஷமே கிடைச்சது பாரதி. நீ என் பொண்டாட்டி மட்டும் இல்ல பாரதி, அதுக்கும் மேல, எல்லாத்துக்கும் மேல. ஏ, என்ன காரணம் வேணா இருந்துட்டு போடா, தூக்கி குப்பையில போடு. ஒன்ன ஒருத்தன் அடிச்சிருக்கேன்னா நான் அதை கேட்டது, அதுக்கு நான் காரணம் கேட்டு கை கட்டி சும்மா இருக்கணுமா?
Okay, sorry sorry Bharathi.
இல்ல சந்தோஷ், நீங்க சாரி சொல்ல வேண்டாம். நான் அடி வாங்கினதுக்காக இப்போ சந்தோஷப்படுறேன். மாமா கொலை பண்ணலைங்கிற உண்மை என்னைக்காவது தெரிஞ்சு கதிர் திரும்ப தேவி கிட்ட வந்தா தேவியோட சேர முடியாம போயிடக்கூடாதுன்னு தான் கஷ்டப்பட்டு கல்யாணத்தை நிறுத்தணும். நான் அடி வாங்கினதுக்கு காரணம் இருக்கு. தேவி ஏன் குடும்பம், என் சொந்தம். ராம் யாரு? தேவிக்காக எத்தனை தியாகம் பண்ணிட்டு நிக்கிறாரு தெரியுமா? மலர்விழி யாரு? கல்யாணத்துக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னால தன்னோட வாழ்க்கையே டிசைட் பண்ணி அவ ஏன் ராம கல்யாணம் பண்ணிக்கணும்? நல்லா யோசிச்சு பாருங்க. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கூட தாலி கட்டின புருஷனையே சாரு சாருன்னு சொல்றா. அப்பா, தங்கச்சி, குடும்பம், சொந்தம்னு எல்லாத்தையுமே இழந்தாலும் பரவாயில்லன்னு ராமாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டா. எதுக்காக அவ தியாகம் பண்ணணும்? அவங்க 2 பேரும் பண்ணதை விடவா நான் தியாகம் பண்ணிட்டேன்? என் புருஷனோட தங்கச்சிக்காக நான் ஒரே ஒரு அறை வாங்கினேன். இதுல என்ன தியாகம் இருக்கு சந்தோஷ்?
Show Bharathi, Bharathi, நீ எல்லா விஷயத்தையும் வேற மாதிரி பார்க்குற பாரதி. என்னால் அப்படி பார்க்க முடியாது.
நீங்க சின்ன மாமா சொல்றத கேட்டா தப்பு தப்பா பண்றீங்க சந்தோஷ். வேண்டாம் சந்தோஷ், நீங்க எது செஞ்சாலும் யோசிச்சு செய்யுங்க. பின் விளைவுகளை பத்தி தயவு செஞ்சு யோசிங்க. யாரு சொன்னாலும் கேட்டுக்கணும். கேட்டு நாம ஒரு முறை அதை யோசிக்கணும். உங்க பொண்டாட்டி நான் உங்களை சந்தோஷ்னு கூப்பிடும் போதே நான் என்ன மூட்ல இருக்கேன்னு உங்களுக்கு தெரியும். நான் கோவமா இருக்கேனா, சந்தோஷமா இருக்கேனா, ஜாலியா இருக்கேனான்னு ஒரே ஒரு வார்த்தை நான் உச்சரிக்கிறதுலயே உங்களுக்கு என்ன புரியும். ஒரு வார்த்தைக்கு பல அர்த்தம் இருக்கு சந்தோஷ். யாரு, எப்போ, எப்படி, எதுக்காக சொல்றாங்கன்றத பொறுத்து அர்த்தம் மாறும்.
இல்லை பாரதி, சித்தப்பா இந்த விஷயம் என்கிட்ட சொன்னோன்னு என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல. ஒன்றா அடிச்சிட்டான்னா அதனால தான் நான் கொஞ்சம் எமோட் ஆகிட்டேன்.
நீங்க அப்படி ஆகணும் தான் சின்ன மாமா உங்ககிட்ட சொல்றாரு. அவரு இந்த விஷயத்த பெரிய மாமா கிட்ட ஏன் சொல்லல? ஏன்னா மாமா உணர்ச்சி வசப்பட மாட்டாரு, யோசிப்பாரு.
அப்போ நான் கதிரை அடிச்சிருக்க கூடாதோ?
பரவாயில்ல விடுங்க.
என் மேல என்னோட சந்தோஷ் எவ்வளோ காதல் வச்சிருக்காருன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்காக அடிக்கடி ஃபைட்லலாம் இறங்கக்கூடாது. யாரு எது சொன்னாலும் உடனே எல்லாம் ரியாக்ட் பண்ணிடக்கூடாது. அப்படியே ரியாக்ட் பண்றதா இருந்தா ஜஸ்ட் ஒரு நிமிஷம் யோசிக்கணும், யோசிச்சு செயல்படணும். இனிமே என்னோட டார்லிங்கும் அப்படிதான் பண்ணுவாரு, அப்படிதானே? சமத்து பையன். இப்ப கண்ணை தொடச்சுக்கிட்டு நீங்க வீட்டுக்கு போங்க, நான் ஆட்டோ பிடிச்சு ஆபீஸ்க்கு போறேன்.
ஏன் ரெண்டு பேரும் வீட்டுக்கு போவோம்?
இல்ல, சின்ன மாமா கூட எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் முடிச்சிட்டு வரேன். ஓகே?
ம்,
சந்தோஷ், அத்தை கேட்டா ஆபீஸ்ல பழைய ஃபைல் விழுந்து சட்டை அழுக்காயிடுச்சுன்னு சொல்லுங்க.
Okay,
bye.
Take care.
Sir உங்கள் ஃபைலை நான் ஃபார்வர்ட் பண்ணிட்டேனே, நாயுடு கிட்டே இருக்கு. நீங்கள் வாங்க, Naidu will do the needful. Okay okay sir, thank you. இப்போ எதுக்கு இவங்க வந்திருக்கா?
கதிரை நான் அடிச்சதும் நீங்க ரொம்பவே கோவமாயிட்டீங்க போல இருக்கு. உடனே சந்தோஷ் கிட்ட சொல்லி கதிரை செம்மையா அடிக்க வச்சிட்டீங்க. Thanks மாமா.
என்ன சொல்ல வரா? இவ பாராட்டுறான்னா அது ஆபத்தாச்சே.
என்ன மாமா சைலண்ட் ஆயிட்டீங்க?
இல்லை இல்லை, சிவகாமி இந்த விஷயத்தை என்கிட்ட சொன்ன உடனே எனக்கு அப்படியே உயிர் போன மாதிரி ஆயிடுச்சு பாரதி. தாங்கிக்கவே முடியல. அதனால தான் உடனே சந்தோஷ் கிட்ட சொன்னேன். சந்தோஷ் கதிர் அடிச்சிட்டானா?
ஓ, உங்களுக்கு அது தெரியாதுல்ல? சோ நீங்க சந்தோஷ் கூட போகல, அப்படித்தானே?
இது எல்லாத்துக்கும் நான் தான் காரணம்னு இவளுக்கு தெரிஞ்சு போச்சா?
உங்களை தான் கேட்டேன் மாமா. சந்தோஷ் கூட நீங்க போனீங்களா இல்லையா?
இனிமே போய் சொல்ல முடியாது, சமாளிக்க வேண்டியதுதான்.
உன்னை கதிர் கை நீட்டி அடிச்சிட்டான்ற நியூஸை கேள்விப்பட்டுன்னு என் மனசு எப்படி பதப்பதச்சு போச்சுன்னு தெரியுமா உனக்கு? இங்கே பாருமா, நீ என்னை பற்றி உன் மனசில் என்ன நினச்சிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு நீ மருமகள் தான். உனக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா அதை பார்த்துக்கிட்டு என்னால் சும்மா இருக்க முடியாது.
நாயுடு சார்,
மேடம்.
எங்கேயும் போகாதீங்க, இங்கே இருங்க. நல்லாவே நடிக்கிறீங்க மாமா. ஏதோ சாதாரணமா இமோஷன்ல தான் இப்படியெல்லாம் பண்றீங்கன்னு நான் நினைச்சேன். இல்ல, நான் நினைச்சது தப்பு. நீங்க மனசுல ஏதோ ஒரு பெரிய திட்டத்தோட தான் இது எல்லாமே பண்றீங்க. ஆரம்பத்துல இருந்தே நான் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். தேவியும் கதிரும் ஒன்னா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கல. ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ எப்பெல்லாம் கொஞ்சமாவது சாத்தியம் இருக்கோ உடனே ஏதாவது செஞ்சு உடைச்சிடுறீங்க. உங்களுக்குள்ள ஏதோ ஒரு குரூரமான திட்டம் இருக்கு. தப்பு பண்றீங்க மாமா, தப்பு தப்பா பண்றீங்க நீங்க. உங்களை மாத்திக்கங்க, அதான் நல்லது.
ஏய், யாரு நீ? யாரு நீ? ஆ, பேசிக்கிட்டே போற விட்டா என்ன நினச்சிட்டு இருக்க உன் மனசுல? நீ இந்த குடும்பத்துக்கு வாழ வந்தவோ, அதுவும் நடுவில் வந்தவோ. பிறந்ததுலேருந்து இந்த குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டு ஓடா உழைச்சிட்டு இருக்கிறவன் நான். யார்கிட்ட பேசுகிறோம் என்ன பேசுகிறோன்னு தெரிஞ்சுக்கிட்டு வார்த்தையை விடு, ஜாக்கிரதை.
கேக்க நல்லா இருக்கு. சொந்த குடும்பத்துக்குள்ளேயே ஃப்ராடு பண்ணி ராஜேஷ் பேர்ல சொத்து வாங்கின குடும்ப பொறுப்புள்ள என் மரியாதைக்குரிய மாமா அவர்களே, நான் உங்களுக்கு பயந்துகிட்டே இல்ல. தம்பி மேல அப்படி ஒரு மரியாதையோடு வாழ்ந்துகிட்டு இருக்காரு சிதம்பரம் மாமா. இத்தனை நாளும் அவருக்காக தான் நான் பார்த்தேன். இனிமே நான் மரியாதையோ பாவமோ பார்க்க மாட்டேன். வயசுல பெரியவரா இருக்கீங்க, இல்ல
இல்லனா இல்லனா என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
அரைஞ்சிருப்பேன்.
நாயுடு சார், ஒரு மாசம் லீவ் வேணும்னு கேட்டீங்கல்ல, லீவ் கிராண்டட். இன்னைக்கே எடுத்துக்கங்க. சம்பளம் வீட்டுக்கே வந்துரும். ஓகேயா?
நான் லீவ் கேட்கலையே மேடம்.
நான் சொல்றத மட்டும் கேளுங்க. எனக்கு பதில் தேவையில்லை. லீவ் எடுத்துக்கிட்டு ஒரு மாசம் கழிச்சு ஆபீஸ்க்கு வாங்க. ஆபீஸ் வேலைக்கு மட்டும் வாங்க. ஆடிட்டர் பார்ல நீங்க வேலை பார்க்கறதுக்கெல்லாம் நான் சம்பளம் தர முடியாது. இல்ல, நான் அப்படிதான் பண்ணுவேன். என்னோட ஓனர் மிஸ்டர் நடராஜன் சாருக்கு தான் நான் வேலை பண்ணுவேன்னு சொன்னா இன்ஃபார்ம் பண்ணாம மெடிக்கல் லீவ் எடுத்ததுக்கு வேலை போயிடும். புரியும்னு நினைக்கிறேன்.
ஏய் ஏய், அரைஞ்சிருவேன் என்ன? என்னையே அரைஞ்சிருவேன் நீ? பார்க்குறேன், அதையும் பார்க்குறேன்.
அக்கா.
ஏற்கனவே இருக்குதேம்மா.
ஆ போதும்.
மலர்விழி, நீ உட்காந்து சாப்பிடு.
நானா? நான் உங்க கூட சாப்பிட்டுக்கிறேனே.
சொன்னா கேளுடா, வா வந்து உட்காந்து சாப்பிடு.
பரவாயில்ல, எனக்கு பசிக்கல.
என்னப்பா பார்த்துட்டு இருக்கிற? சொல்லு.
நான் என்ன சொல்லணும்?
என்ன ராம், நீங்க என்ன சொல்லணும்னா என்ன அர்த்தம்?
இல்ல, என்ன சொல்லணும்னு சொல்லுங்க, சொல்றேன்.
சரியா போச்சு. இவன் சொல்லிதான் நீ சாப்பிடணும்னா நீ பட்னிதாம்மா. போ போ போய் உட்காந்து சாப்பிடு.
நான் டேபிள்ல.
பரவாயில்லம்மா, உட்காந்து சாப்பிடு.
மலர், நீ வா.
அக்கா.
எதுவும் பேசாம வந்து உட்காரு.
அக்கா வேண்டாம்க்கா, அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்க்கா.
பேசாத உட்காரு உட்காரு.
ம் ம்.
சாம்பார் போடுமா?
சரி.
ராமண்ணா, உங்க ஆளுக்கு ஊட்டி விடுங்க.
ஏய் சும்மா இருக்க மாட்டேன்.
ஐயோ வேண்டாம்.
டேய் நீ வேற, ஏற்கனவே அந்த பொண்ணு வெக்கப்பட்டுட்டு இருக்குது, நீ வேற அவனை ஊட்டி விடுன்னு சொல்லிட்டு இருக்கிற. இந்த பாருமா, நீ வெக்கப்படாத, இது உங்க வீடு மாதிரி. இங்க இருக்கிறவங்களெல்லாம் உங்க வீட்டு ஜனங்க மாதிரி நினைச்சுக்க, சரியா?
ம்,
இவங்க ரெண்டு பேரும் உன் பிரதர்ஸு, தேவி உன் அக்கா. அம்மா எங்க தேவி அக்கா? அவன் சாப்பிட்டாளா?
மாடியிலே ரூம்ல கொடுத்துட்டு மாமா.
அப்படியா?
ஆ
என்னம்மா சாப்பிட்டு பாத்தியா? நல்லா இருக்கா? உங்க வீட்டு சாப்பாடு மாதிரி இருக்கா?
நல்லா இருக்கு.
சரி.
என்னாச்சு? காரமா இருக்கா?
இல்ல நல்லா இருக்கு.
உங்க வீட்ல எப்படி காரம் அதிகமா இல்ல இப்படிதானா?
அப்பாக்கு கொஞ்சம் காரமா இருந்தா தான் பிடிக்கும்.
ஆ தெரியுது, பேசும்போதே காரசாரமாக தான் பேசினார், அதான் பார்த்தேனே.
ஏய் சந்தோஷ்,
ஐயோ அப்பா, சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன், சாரி.
அவ வருத்தப்பட மாட்டா.
பரவாயில்லங்க, சாரில அதுக்கு சொல்றீங்க.
காரம் பரவாயில்லையா?
இல்ல சாரி பரவாயில்லன்னாங்க.
ஆ சாரியா? ஆமாமா, சூப்பரா இருக்குல்ல டிசைன்லாம். போன தீபாவளிக்கு எடுத்தது. என்ன எல்லாரும் சிரிக்கிறீங்க? நான் உண்மையா தான் சொல்றேன். போன தீபாவளிக்கு 3 சாரி எடுத்தல, அதுல இதுவும் ஒரு சாரி.
ஐயோ அம்மா, சந்தோஷ் நான் சாரி சொன்னதுக்கு மலரணி பரவாயில்லன்னு சொன்னாங்க.
ஆ ச்சே, அப்படியா சொன்னா? நான் புடவைய பத்தி தான் சொல்றேன்னு நினைச்சிட்டேன்.
அப்பா உங்களை திட்டுறதுல தப்பே இல்லைன்னு தான் நினைக்கிறேன்.
ஏன்டா அப்பா நீ வேற. ஆமா உங்க அப்பா எங்கடா காணோம்?
சொந்த குடும்பத்துக்குள்ளேயே ஃப்ராடு பண்ணி ராஜேஷ் பேர்ல சொத்து வாங்கின குடும்ப பொறுப்புள்ள என் மரியாதைக்குரிய மாமா அவர்களை, வயசுல பெரியவரா இருக்கீங்க, இல்ல
இல்லைனா இல்லைனா என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
அரைஞ்சிருப்பேன்.
சார், நடராஜன் சார்.
என்னையா டார்ச்சர் பண்ணாமல் என்ன வேணுமோ அதை ஊற்றி குடியா.
அது போயிட்டு தான் சார் இருக்கு.
என்ன சார் நீங்கள் ஒரு மனுஷன் பாட்டில் முன்னால் வச்சுருக்கீங்க, தண்ணியும் ஊற்றி வச்சுருக்கீங்க, குடிக்காமல் உட்காந்துட்டு இருக்கான்னா ஏன் எதுக்குன்னு ஒரு வார்த்தை கேட்டிங்களா? கொஞ்சமாவது டேபிள் மேனஸ் இருக்கா நாயுடு உனக்கு?
சார், நீங்க ஏன் குடிக்கலங்கிறது தான் எனக்கு தெரியுமே சார்.
ஏன், என்ன பிரச்சனை நடராஜன் சார்?
ஆயிட்டு சார், இத்தனை நாள் மறைமுகமாக இருந்த யுத்தம் வெளிப்படையாக ஸ்டார்ட் ஆயிடுச்சு.